வணக்கம், இது அலைவொலி செய்தி ஊடகம், மக்களுக்கான விளையாட்டுச் செய்திகள். மலேசிய திராவிடர் கழகம் பினாங்கு மாநில இளைஞர் பகுதி போலிங் விளையாட்டுப் போட்டியை மிகச் சிறப்பாக நடத்தி முடித்தது. மதிக தேசிய இளைஞர் பகுதி முன்னெடுப்பில் இந்த விளையாட்டு நாடு முழுவதும் நடத்தவிருப்பதாக அதனுடைய தலைவர் சோம சம்மதனார் விவரித்தார். மதிக பினாங்கு மாநில இளைஞர் பகுதியினர் மிகச் சிறப்பாக நூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களை ஒன்று கூட்டி இந்த உருட்டு பந்து என்று சொல்லப்படுகின்ற போலிங் விளையாட்டினை புக்கிட் பட்டாஜாம் மைடின் பேரங்காடி வளாகத்தில் நடத்தினர். சிங்கப்பூர் தொழில் முனைவரும் கடார மண்ணின் கொடை வள்ளல் என்று அழைக்கப்படுகின்ற டாக்டர் சின்னையா நாயுடு இந்த போலிங் விளையாட்டை தொடக்கி வைத்தும் இறுதியாக முடித்து வைத்தும் உரையாற்றினார். டாக்டர் சின்னையா நாயுடு தனது உரையில், நம்முடைய இந்திய இளைஞர்கள் ஒரே விளையாட்டில் கவனம் செலுத்தாமல் பல்வேறு தேசிய விளையாட்டுகளில் கவனம் செலுத்தி தங்களுடைய அடையாளத்தை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று டாக்டர் சின்னையா கேட்டுக்கொண்டார். பினாங்கு புக்கிட் பட்டாஜாம் மைடின் பேரங்காடி போலிங் மையத்தில் நடைபெற்ற போலிங் போட்டியில் பினாங்கு செபராங் ஜெயா கிளை இளைஞர் பகுதியினர் வாகை சூடினர். அவர்களை அடுத்து பட்டுவட் கிளை, நிபோடிமாங் கிளை, மாக்பண்டின் கிளை முறையே வெற்றி வாகை சூடினர். போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து விளையாட்டாளர்களுக்கும் பரிசுகளும் வேறு சில பொருட்களும் அன்பளிப்பாக வழங்கப்பட்டன. போர்லிங் விளையாட்டு மிகவும் உற்சாகத்துடன் சிறப்பாக நடைபெற்றது. கோலாலம்பூரிலிருந்து மதிகவினுடைய தேசிய பொதுச் செயலாளர் பொன்வாசகம், அதேவேளை அவருடன் தேசிய உதவி தலைவர் இளங்கோவன், தேசிய இளைஞர் பகுதி தலைவர் சோம சம்பந்தனார், தேசிய துணைத் தலைவர் மனோகர், மேலும் பலர் கலந்து சிறப்பித்தனர். பினாங்கு மாநிலத்தில் பிரமுகர்கள் டத்து மரியதாஸ் கோபால், அவர்தம் துணைவியார் டத்தின் ஜே ஜே, கு கிருஷ்ணசாமி, மேலும் பல பிரமுகர்கள் இந்த போலிங் விளையாட்டை கண்டு ரசித்து பாராட்டினர். சீர்திருத்த கருத்துக்களை மக்கள் மத்தியில் பறைசாற்றி வரும் மதிக இளைஞர்களை ஊக்குவிக்கும் அளவிற்கு விளையாட்டுப் போட்டிகளை அதிகம் நடத்த வேண்டும் என்று சிங்கப்பூர் சின்னையா அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். தங்களின் அன்றாட செய்திகளுக்கு அலைவொலி தமிழ் ஊடகத்தை தொடர்பு கொள்ளுங்கள். இதேவேளையில் அலைவொலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது அலைவொலி மக்களின் செய்தி ஊடகம்.